மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நாங்கள் பதினாறாவது கேள்வியிலிருந்து பார்க்க போறோம். உங்களுக்கு முதலாவது கேள்வியிலிருந்து பதினைஞ்சாவது கேள்வி மட்டும் இரண்டு காணொளிகளாக எமது நிலை நிகழ்நிலை ஆசான் சேனல்ல அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. தேவையானாக்கள் அங்கு சென்று பார்த்து கொள்ளலாம். தற்போது பதினாறாவது கேள்வியிலிருந்து நாங்கள் ஆரம்பிக்க போறோம். கட்டத்தில் தரப்பட்ட உருக்களை கண்ணாடியில் பார்க்கும்போது தோன்றும் சரியான உருவை தெரிவு செய்க. இது வள வளமையான வழக்கம் போல ஒரு கேள்வி. எந்த ஒரு தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாளை கடந்த கால வினாத்தாளையும் எடுத்து பார்த்தா கட்டாயம் ஒரு கேள்வி அங்கே இருக்கு. ஆகவே உங்களுக்கு கேட்ட கேள்வி வந்து இந்த கட்டத்துக்குள்ள தரப்பட்ட உருவை கண்ணாடியில பார்க்க தோன்றுற சரியான உரு. இதுக்கு ஒரு நல்ல ஒரு ட்ரிக்ஸ் இருக்கு, ஒரு குறுகிய முறை உண்டு. என்ன செய்யுங்கண்டா, உங்களோட பேப்பர் இருக்குதானே, உங்களோட பேப்பர்ல இப்படி ஒரு படம் வந்தா நீங்கள் அந்த பேப்பரை தூக்கி பிடிச்சு பின்பக்கமா திருப்பி ஒரு சாடையா ஒரு சாதுவான ஒளி தெரியத்தக்கனையா, அதாவது இந்த உருவம் வந்து தெரியத்தக்கனையா நீங்க உங்களோட கண் மட்டத்துக்குள்ள ஒரு கிட்ட தூக்கி பிடிச்சிங்கண்டா பின்பலம் பாத்தீங்கண்டா இந்த உருவத்தை கண்ணாடியில பார்த்தா எப்படி தெரியுமோ அதே மாதிரி உங்களுக்கு அந்த பேப்பர் பின்புறம் தெரியும். ஆகவே நீங்கள் பிறகு விடையில வந்து பார்த்தா உங்களுக்கு பின்புறம் தோன்றிய உரு எதுவோ அதுதான் இதுக்கு சரியான விடையா இருக்கு. அப்ப இந்த கேள்விக்கு சரியான விடை வந்து மூன்றாவது. நீங்க ஒருக்கா பேப்பர் வந்து இப்ப உங்களுக்கு நான் இதுல சொல்றபடியா உங்களுக்கு விளங்குறது குறைவா இருக்கலாம். ஏனென்றா அந்த பேப்பரை வந்து நீங்க ஒருக்கா தூக்கி பிடிச்சு பார்க்கணும், பின்வளத்தால பார்க்கணும். பார்த்தா தான், அதுக்காக தான் இந்த உருவங்கள் எல்லாம் உங்களுக்கு சரியான கருப்பு நிறத்துல ஆகவும் நல்லா நிறந்துகிட்டப்பட்டு கருப்பு நிறத்துல தார தரப்படுறது. ஏன் வெள்ளை பேப்பர்ல நீங்க பின்வளம் தூக்கி பார்த்தீங்கன்னா பின்னுக்கு ஒரு கேள்வியே இருந்தாலும் இந்த படம் உங்களுக்கு நல்லா கிளியரா தெரியும். சரிதானே மாணவர்களே? இப்படி தந்தா நீங்க உடனே பேப்பரை தூக்கி பின்வளம் பார்த்துட்டு எந்த உருவம் தெரியுதோ அந்த உருவம் தான் கண்ணாடியில பார்த்தா தெரியுற சரியான உருவம். சரிதானே மாணவர்களே? நீங்க ஒருக்கா வேற ஏதாவது கேள்விகள் உங்களோட வீட்டை வச்சிருந்தா பேப்பர்ல இருந்தா தூக்கி இருக்கா பாருங்க, கண்ணாடியில எப்படி தெரியுமென்ட்டு. அடுத்த கேள்விக்கு போக போறோம். பதினேழாவது கேள்வி. முதலில் தரப்பட்ட ஆங்கில எழுத்து ஏதோ ஒரு விதத்தில் எழுதப்பட்டுள்ளது. பின்வரும் ஆங்கில எழுத்துக்களில் அதே விதத்தில் எழுதப்பட்டிருக்க முடியாத விடை. இதுல நீங்க கவனமா இருக்கணும். எழுதப்பட்டிருக்க முடியாத விடையை தெரிவு செய்க. இந்த எழுதப்பட்டிருக்க முடியாத பொருத்தமற்ற விடை, இந்த இடங்களை நீங்க கேள்வியை கவனம் வாசிச்சா தான் விடை சரியா குடி கொடுக்க முடியும். சரிதானே? அப்ப இதுல பாருங்க, எஃப் வளம் மாத்தி எழுதியிருக்கிறாங்க. முதல் இப்படி இருந்ததை வளம் மாத்தி எழுதியிருக்கிறாங்க. இதுவும் ஒரு கண்ணாடியில பார்த்தா எப்படி தெரியுமோ அதே மாதிரி தான் இதுல எழுதி கிடக்கு. சரிதானே? இங்க சி வந்து கண்ணாடியில பார்த்தா எப்படி தெரியுமோ அதே மாதிரி வளம் மாத்தி எழுதி கிடக்கு. வி வந்து எப்படி இருக்குமோ அதை எப்படி வளம் மாத்தினாலும் அதே மாதிரி தான் தெரியும். ஏன்? சமச்சீரான உருவம். அப்ப இதுக்கும் சரி. ஆனா மூன்றாவது விடைய பாருங்கோ, எம் அண்ட் டபிள்யூ. எம் அண்ட் டபிள்யூ வந்து தலைகீழா மாத்தி கிடக்கு. ஆனா இங்க தலைகீழா மாற்றேல, வளம் தான் மாற்றப்பட்டுள்ளது, தலைகீழாக மாற்றப்படவில்லை. ஆகவே எழுதப்பட்டிருக்க முடியாத விடை மூன்றாவது. சரிதானே மாணவர்களே? அவதானமா இருந்து கொள்ளுங்கோ. விளங்குதுதானே இந்த கேள்வி? இலகுவான கேள்வி, இதுக்கெல்லாம் நேரம் எடுக்கக்கூடாது. பதினெட்டாவது கேள்விக்கு போவோம். சரிதானே? பதினெட்டாவது கேள்வி என்ன சொல்லுது என்றால், நான்கு பறவைகள் வீதம் உள்ள மூன்று கட்டங்கள் கீழே தரப்பட்டுள்ளன. அப்ப நாலு பறவை வீதம் மூன்று கட்டம் உங்களுக்கு தரப்பட்டுள்ளது. சரிதானே? ஒரு கட்டத்துக்கு கிளி, மயில், புறா, சேவல். அடுத்ததுக்கு ஆந்தை, சேவல், கொக்கு, மயில். அடுத்ததுக்கு கிளி, மைனா, மயில், புறா. கேள்வி கட்டம் ஒன்றிலும் கட்டம் ரெண்டிலும் இருக்கும், ஆனால் கட்டம் மூன்றில் இல்லாத பறவை. கட்டம் ஒன்றிலும் கட்டம் ரெண்டிலும் இருக்கும், ஆனால் கட்டம் மூன்றுல இல்லாத பறவை. அப்ப இந்த கேள்வி என்ன சொல்லுது? கட்டம் ஒன்றுக்கே இருக்கணும், ரெண்டுக்கே இருக்கணும், ஆனா மூன்றுக்கே இருக்கக்கூடாது. அப்ப இந்த கேள்விக்கு நீங்கள் விடையை போய் செக் பண்ணி பார்ப்போம். சேவல், சேவல் வந்து கட்டம் ஒன்றுக்கே இருக்குது, ரெண்டுக்கே இருக்குது, மூன்றுக்கே இருக்கா? இல்ல. ஆகவே சரியான விடை சேவல். பாத்தீங்களா? முதலாவது விடையிலேயே கண்டுபிடிச்சாச்சு. கொக்கை போய் பார்ப்போம். முதலாவது கட்டத்துக்கே இல்லை. அப்ப இந்த ரெண்டாவது விட பிழை. மயில் முதலாவது கட்டத்துக்கே இருக்குது, ரெண்டாவது கட்டத்துக்கே இருக்குது, மூன்றாவது கட்டத்துக்கேயும் இருக்குது. ஆனா இங்க கட்டம் மூன்றுல இல்லாததான் கேட்டது. ஆகவே சேவல் தான் விட சரியான விடை. சரிதானே மாணவர்களே? தொடர்ச்சியா அடுத்த கேள்வியையும் நாங்க பார்க்க போறோம். அடுத்த கேள்வி பத்தொன்பதாவது. பதினாறு படிகள் உள்ள படிக்கல்லில் ஏ முதல் படியிலும் பி பதினாறாம் படியிலும் நிற்கின்றன. சரியோ? அப்ப இந்த தரவை குறியுங்க. ஏ வந்து முதலாவது படி, பி வந்து பதினாறாவது படி. சரிதானே? தரவை குறிச்சாச்சு. இனி கேள்விக்க போவோம். ஏ இரு படி ஏறும்போது பி மூன்று படிகள் இறங்கினால் அவர்கள் இருவரும் எத்தனையாவது படியில் சந்திப்பர்? அப்ப ஏ வந்து ரெண்டு படி ரெண்டு படியா ஏறுறார், பி வந்து மூன்று படி இறங்குறாராம். சரிதானே? அப்ப என்ன செய்ய போறீங்க? உங்களுக்கு என்ன ஐடியா தோன்றுது? ஏ இரு படி ஏறுறாருண்டா நீங்க ஏ வந்து ரெண்டு ரெண்டா கூட்டி கொண்டு வாங்க. சரிதானே?
ரெண்டு ரெண்டா கூட்டி கொண்டு வாங்குவோம். பி மூன்று படி ரங்குறாருண்டா பியில இருந்து மூன்று மூண்டா கழிச்சு கொண்டு வாங்குவோம். அவ்வளவுதான் வேலை. ரெண்டு ஒரு இடத்தை வந்து சந்திக்கல ஒரே இலக்கம் பெற இடம் தான் அவர் அந்த சந்திக்கிற படி. சரிதானே? பார்ப்போம். அப்ப ஏ இரு படி ஏறுறாராம். அப்ப ரெண்டு படியை கூட்டிக்கொண்டு வாங்க. அடுத்தது மூன்று, ஏ மூன்றுல வருவார். அடுத்தது அஞ்சு, அடுத்தது ஏழு. சரிதானே? இனி இதுல பாருங்க, பி மூன்று படி இறங்குறாராம். பதினாறுல மூன்று போனா பதிமூன்று, பதிமூணுல மூன்று போனா பத்து, பத்துல மூன்று போனா ஏழு, ஏழு. அப்ப ஏயும் ஏழுக்கு வாரார், பியும் ஏழுக்கு வாரார். சரியோ? கணக்கு சரியா இருக்கு பாருங்க. இவர் ரெண்டு படி ரங்க, இவர் மூன்றாம் இடம், இவர் மூன்று படி ரங்க, இவர் பதிமூன்று. சரியோ? அடுத்ததுல இவர் அஞ்சாவது படிக்கு போவார், ரெண்டு படி ஏற, இவர் மூன்று படி ரங்கி பத்தாவது. அடுத்தது இவர் ரெண்டு படி ஏற, இவர் மூன்று படி ரங்குறார் ஏழாவது. அப்ப ரெண்டு பேரும் ஏழாவது படியில சந்திப்பினோம். சரிதானே? விளங்குது தானே? இந்த கேள்விக்கு இப்படித்தான் செய்கிறது. சரிதானே மாணவர்களே? சரிதானே? விளங்குது தானே எல்லாருக்கும்? ஓ, அடுத்தது இதை இன்னொரு மாதிரியும் செய்யலாம். என்னென்னு சொல்லுங்க பாப்போம். நான் இந்த ஏயில இருந்து அவர் ஏறுற படிகள் எல்லாத்தையும் முழுக்க எழுதுறேன்னு பதினாறு படி மட்டும் எழுதி போறேன். ஒன்று மூன்று ரெண்டு ரெண்டா கூட்டி எழுதுறதானே? ஏன் ரெண்டு படி ஏறுறேன்? ஒன்று மூன்று அஞ்சு ஏழு ஒன்பது இஞ்சால பதினொன்று, பதினொன்று மட்டுமே எழுதுறேன். சரியா? அடுத்தது பதினாறுல இருந்து மூன்று மூன்றா குறைக்கிறேன். ஏன்? பி மூன்று படிகள் ரங்குற. அப்ப குறைச்சா பதினாறு பதிமூன்று பத்து ஏழு, ஏழுல மூன்று போனா நாலு. சரியோ? ஏழுல மூன்று போனா நாலு. இதுல பாருங்கோ, ரெண்டு பக்கமும் ரெண்டு பக்கமும் அதாவது ஏ ஏறுறபடி பி இறங்குறபடி, இதுல பொதுவா இருக்கக்கூடிய எண் எது? ஏழு மட்டும்தான். ஆகவே என்ன விட ஏழாவது படியில், நாலாவது படி அஞ்சாவது படி எல்லாம் வராது. சரிதானே மாணவர்களே? ஏன் ரெண்டு பேருக்கும் பொதுவான படி வந்தால் தான் அவன் சந்திப்பினம். யோசிக்கணும். அப்படி நீங்க யோசிச்சா தான் இதுக்கு விடையை கண்டுபிடிக்கலாம். சரிதானே மாணவர்களே? தொடர்ச்சியா அடுத்த கேள்வியை நாங்க பார்க்க போறோம். அடுத்த கேள்வி என்ன சொல்லுது என்றால், ஓ இதுவும் ஒரு வழக்கம் போல வாரது. இந்த மடிச்சு வெட்டுறது வெட்டுறது ஒட்டுறது எல்லாம் வழக்கம் போல வார கேள்வியா பார்ப்போம். சதுர வடிவான தாள் ஒன்று உருக்களில் உள்ளவாறு அம்புக்குறி காட்டும் முறைக்கேற்ப மடிக்கப்பட்டு இறுதியாக இரு புள்ளிக்கோடுகள் வழியே வெட்டி வேறாக்கும் போது கிடைக்கும் வடிவங்கள் தொடர்பான கூற்றுக்களில் சரியான விடை. அப்ப என்னவா, முதலாவது இந்த அம்புக்குறி காட்டுற மாதிரி மடிக்கணும், மடிச்சாச்சு. திருப்பி திருப்பி என்ன செய்யறாங்க, மேலே இருக்கிற முக்கோணிய கீழே மடிக்கிறாங்க. மடிச்சிட்டு இந்த ரெண்டு புள்ளிக்கோடு வழியே வெட்டுறாங்க. சரியா? சரிதானே? அப்படி வெட்டினா இவைக்கு கிடைக்கிற உருவங்கள் எவ்வளவு என்ன என்ன மாதிரின்னா கேட்குறாங்க.